அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தைகளை நீ சாதாரணமாக கேட்கவில்லை. இந்த ஆடியோ, இந்த வீடியோ, இந்த வார்த்தை தற்செயலாக உன் கண்ணில் படவில்லை. ஏனென்றால் இருபது இருபத்தாறு மைனஸ்க்குள் நீ அனுபவித்த அழுகை, வேதனை, போராட்டம், அவமானம், தோல்வி, கடன், நோய், பயம், தனிமை இவைகளுக்கு தேவன் ஒரு முடிவை எழுதுகிறார். இன்று இயேசு சொல்கிறார், இதுவரை போதும். இனி உன் கஷ்டத்திற்கு முடிவு. நீ இவ்வளவு நாள் தாங்கியது சும்மா இல்லை. சிலர் உன்னை பார்த்து சொன்னார்கள், இவனுக்கு வாழ்க்கை சரியில்லை, இவளுக்கு நல்ல காலம் வராது, இது மாறவே மாறாது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ இன்னும் உடையவில்லை. நீ இன்னும் விசுவாசத்தை விடவில்லை. நீ இன்னும் ஜெபத்தை நிறுத்தவில்லை. அதற்கே காரணம், தேவன் உன் வாழ்க்கையை கைவிடவில்லை. மனுஷன் உன்னை மறந்திருக்கலாம், உறவுகள் விலகியிருக்கலாம், நம்பியவர்கள் ஏமாற்றியிருக்கலாம். ஆனா இயேசு சொல்கிறார், உன்னை நான் என் கண்விழி போல் காத்தேன். இரண்டாயிரத்து இருபத்தாறு ஒரு சாதாரண வருடம் இல்லை. நீ நினைக்கிறாய், ஒவ்வொரு வருடமும் இப்படித்தான் சொல்கிறார்கள், இந்த வருடமும் மாறாது. ஆனா கவனமாக கேள். இரண்டாயிரத்து இருபத்தாறு என்பது உன் கண்ணீருக்கு பதில் வரும் வருடம், உன் ஜெபத்திற்கு பதில் வரும் வருடம், உன் பொறுமைக்கு பரிசு கிடைக்கும் வருடம். நீ பல வருடங்களாக எப்போது என்று கேட்ட கேள்விக்கு தேவன் பதில் சொல்கிற வருடம். நீ யாரிடமும் சொல்லாத கஷ்டம். இந்த உலகத்தில் நீ சிரித்து முகத்தோடு நடந்தாலும் உன் உள்ளுக்குள்ளே ஒரு சத்தம் அழுது கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கை ஏன் இப்படியா? என்ன பாவம் நான் செய்தேன்? ஏன் எனக்கு மட்டும்? இவை எல்லாம் நீ யாரிடமும் வெளியில் சொல்லவில்லை. ஆனா இயேசு சொல்கிறார், நீ சொல்லாத கண்ணீரையும் நான் பார்த்தேன். இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் நீ அழுத அந்த தருணங்களில் இயேசு உன்னோடு உட்கார்ந்திருந்தார். கஷ்டம் நீண்டது, ஆனால் நிரந்தரம் இல்லை. நீ நினைத்தாய், இந்த நிலை இப்படியே இருக்கும், எனக்கு விடியல் இல்லை. ஆனா கேள், இரவு எவ்வளவு நீளமானாலும் விடியல் வராமல் போகாது. அதேபோல் உன் கஷ்டம் நீண்டிருந்தாலும் அது நிரந்தரம் அல்ல. இருபது இருபத்தாறு மைனஸ் இல் தேவன் ஒரு பிரேக் பாயிண்ட் உருவாக்குகிறார். உன் வாழ்க்கை நிறுத்தப்பட்டதாக தோன்றினாலும் மற்றவர்களின் வாழ்க்கை முன்னேறுவது போல் தெரிகிறது. அவர்கள் வீடு வாங்கினார்கள், கல்யாணம் ஆனது, வெளிநாடு போனார்கள், உயர்ந்தார்கள். நீ மட்டும் அதே இடத்தில் நிற்கும் மாதிரி. ஆனா உண்மை என்ன தெரியுமா? தேவன் உன்னை நிறுத்தவில்லை. தேவன் உன்னை தயார் பண்ணினார். உடனடி உயர்வு.
உடையச் செய்யும். ஆனா தாமதமான உயர்வு நிலைத்திருக்கும். இன்று இயேசு உனக்காக சொல்லும் வாக்குத்தத்தம், நீ நினைக்காத வழியில் நான் உன்னை உயர்த்துவேன். நீ முயன்ற வழியில் இல்லை, நீ திட்டமிட்ட பாதையில் இல்லை, தேவன் திட்டமிட்ட வழியில். அந்த வழி இப்போது திறக்க ஆரம்பித்துவிட்டது. இருபது இருபத்தாறு மைனஸ் இல் என்ன மாறப்போகிறது? பயம் நம்பிக்கை, கடன் விடுதலை, நோய் சுகம், அவமானம் உயர்வு, தனிமை சமாதானம். இது வெறும் வார்த்தை இல்லை, இது வாக்குத்தத்தம். இதை விசுவாசத்தோடு சொல். இப்போ உன் வாயால் சொல்லு. இருபது இருபத்தாறு மைனஸ் இல் என் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது. தேவன் என் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிகாரம் எழுதுகிறார். என் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். ஏன் தேவன் உன்னை இவ்வளவு காலம் காக்க வைத்தார்? கடைசி நேரத்தில் நடக்கும் அதிசயம். எல்லாம் முடிந்தது என்ற இடத்தில் ஆரம்பம். ஆனா இன்று இயேசு சொல்லும் பதில் இது. தண்டனைக்காக அல்ல, மறுப்புக்காக அல்ல, புறக்கணிப்புக்காக அல்ல, உன்னை உடைக்காமல் உயர்த்த தயார் செய்யவே. தாமதம் மறுப்பு இல்லை. நாம் நினைக்கிறோம் உடனே நடக்கணும். ஆனா தேவன் பார்க்கிறார், நீ அதை தாங்க தயாரா? ஆசீர்வாதம் பெரியது. அதனால் உன்னை முதலில் உள்ளுக்குள்ளே வலிமையாக்கினார். சில ஆசீர்வாதங்கள் உடனே கிடைத்தால் உறவுகளை உடைக்கும், அகந்தையை வளர்க்கும், தேவனை மறக்க வைக்கும். அதனால் தேவன் தாமதம் செய்தார் உன்னை காப்பாற்ற. நீ தனியாக நினைத்த அந்த காலம், நீ நினைத்தாய் யாரும் என் கூட இல்லை. ஆனா உண்மை என்ன? அந்த காலத்தில்தான் தேவன் உன்னை அதிகமாக பேசினார். சத்தமில்லாமல் மனசுக்குள்ளே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னார். நீ கவனிக்கவில்லை. ஆனா இப்போது புரிகிறது. உன் போராட்டம் உன்னை அழைக்க வரவில்லை. இருபது இருபத்தாறு மைனஸ் க்கு முன் நீ சந்தித்த எல்லா போராட்டமும் உன்னை நிறுத்த, உன்னை அவமானப்படுத்த, உன்னை முடிக்க வரவில்லை. அவை வந்தது உன்னை ஆழப்படுத்த, உன்னை உண்மையாக்க, உன்னை தேவனுக்கு அருகில் கொண்டு வர. போராட்டம் உன் முடிவு இல்லை, அது உன் சாட்சியின் ஆரம்பம். நீ நினைத்த முடிவு தேவன் பார்த்த தொடக்கம். நீ சொன்னாய் எல்லாம் முடிந்தது. ஆனா தேவன் சொன்னார், இப்போதுதான் சரியான இடம். ஏன் தெரியுமா? மனித உதவி முடிந்த இடம், தேவனின் அதிசயம் ஆரம்பிக்கும் இடம். இருபது இருபத்தாறு மைனஸ் இல் நீ மனிதனை நம்ப மாட்டாய், நிலையை நம்ப மாட்டாய், தேவனை மட்டுமே நம்புவாய். அதனால் அவர் செயல்படுவார். உன் பெயரை கேலி செய்தவர்கள் சிலர் உன் பெயரை சிரிப்புக்காக பயன்படுத்தினார்கள். இவன் வாழ்க்கை இதுதான், இவளுக்கு அதுதான் கதி. ஆனா கவனமா கேள். இருபது இருபத்தாறு மைனஸ் இல் அதே பேர் ஆச்சரியத்தோடு பேசப்படும். இப்படி மாறுவான் நினைக்கல. தேவன் செய்திருக்கார். தேவன் உன் அவமானத்தை உயர்வாக மாற்றுகிறார். தேவன் மறைக்கும்போதுதான் பாதுகாப்பு. சில கதவுகள் திறக்கப்படவில்லை. சில வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. நீ நினைத்தாய் நல்லது நடக்கல. ஆனா உண்மை என்ன? அந்த கதவு திறந்திருந்தால் நீ தவறான இடத்தில் இருப்பாய். தேவன் உன்னை தெரியாமல் காப்பாற்றினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு வெளிப்படும் வருடம். இதுவரை மறைவு, அமைதி, கண்ணீர். இருபது இருபத்தாறு மைனஸ் இல் வெளிப்பாடு, சாட்சி, சந்தோஷம். தேவன் மறைத்ததை மனுஷன் பார்க்கப் போகும் வருடம். உன் இதயத்தில் இருக்கும் பயம், மறுபடியும் ஏமாற்றமா? இந்த நம்பிக்கையும் பொய்யா? இயேசு சொல்கிறார், இந்த முறை இல்லை. ஏனென்றால் இந்த முறை நீ முதிர்ந்திருக்கிறாய், நீ ஆழமாயிருக்கிறாய், நீ தேவனை அறிந்திருக்கிறாய். இருபது இருபத்தாறு மைனஸ் கான வாக்குத்தத்தம். நீ விதைத்த கண்ணீரை சந்தோஷமாக அறுப்பாய். ஒவ்வொரு ஜெபமும், ஒவ்வொரு பொறுமையும், ஒவ்வொரு நம்பிக்கையும் வீணாக போகவில்லை. இப்போ இதை விசுவாசத்தோடு சொல். தேவன் என்னை தாமதப்படுத்தவில்லை, அவர் என்னை தயாராக்கினார். இரண்டாயிரத்து இருபத்தாறு என் வெளிப்பாட்டு வருடம். என் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது. நடக்கும் பெரிய மாற்றம். இது நடக்கவே நடக்காது என்ற இடத்தில் அதிசயம். இருபது இருபத்தாறு மைனஸ் கான சக்தி வாய்ந்த ஜெபம். சகோதரனே, சகோதரியே, நீ இப்போ நினைக்கிறாய், இனி என்ன மாறப்போகுது? எல்லாம் முயற்சி பண்ணியாச்சு. ஆனா கவனமா கேள். தேவன் தாமதமாக வருகிறார் என்று நினைத்தாலும் அவர் ஒருபோதும் தவறாக வருவதில்லை. தேவனின் நேரம் சரியான நேரம். கடைசி எல்லை அதிசயத்தின் தொடக்கம். நீ வந்த இடம் இதுதான். இனி சக்தி இல்லை. இனி கண்ணீர் கூட வரவில்லை. மனசு மரத்து போன மாதிரி. ஆனா இதுதான் தேவன் செயல்பட விரும்பும் இடம். ஏனென்றால் நீ மனிதனை நம்ப முடியாத இடம், சூழ்நிலையை நம்ப முடியாத இடம், உன்னையே நம்ப முடியாத இடம். அங்கேதான் தேவன் முழுவதும் வெளிப்படுகிறார். இது நடக்கவே நடக்காது என்ற இடத்தில் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் சட்டப்படி முடியாது, மருத்துவப்படி முடியாது, மனித கணக்கில் முடியாது. ஆனா இயேசு சொல்கிறார், மனுஷனுக்கு அசாத்தியம், தேவனுக்கு சாத்தியம். இருபது இருபத்தாறு மைனஸ் இல் நீ இது நடக்காது என்று சொன்ன அதே விஷயம் உன் சாட்சியாக மாறும். திடீரென நடக்கும் மாற்றம். தேவன் எல்லாவற்றையும் மெல்ல மெல்ல மாற்ற மாட்டார். சில மாற்றங்கள் ஒரு அழைப்பில், ஒரு செய்தியில், ஒரு சந்திப்பில், ஒரு முடிவில், ஒரே நாளில் வாழ்க்கையை திருப்பிவிடும். நீ வருடங்கள் அழுதது ஒரு நொடியில் மாறும். உன் எதிரிகள் முன்னிலையில் உயர்வு. உன்னை தள்ளி வைத்தவர்கள், உன்னை புறக்கணித்தவர்கள், உன்னை மதிக்காதவர்கள், அவர்கள் முன்னாலேதான் தேவன் உன்னை உயர்த்துவார். பழி புகழாக, அவமானம் உயர்வாக, இகழ்ச்சி மரியாதையாக. தேவன் இதை செய்யும்போது யாரும் தடுக்க முடியாது. இரண்டாயிரத்து இருபத்தாறு சமாதானம் பிறக்கும் வருடம். இதுவரை தூக்கமில்லா இரவுகள், பயத்தோடு வாழ்ந்த நாட்கள், மன அழுத்தம், நிம்மதி, தெளிவு, அமைதி. உன் மனசு இனி போராட்டம் அல்ல, ஓய்வு. உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதற்கு காரணம் உன்னை மட்டும் ஆசீர்வதிக்க அல்ல, உன் வாழ்க்கையால் மற்றவர்கள் விசுவாசிக்க. உன் கதை மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். இப்போ உன் கை மார்பில் வைத்து மெதுவா சொல்லு. இருபது இருபத்தாறு மைனஸ் இல் என் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது. தேவன் என் வாழ்க்கையை திருப்புகிறார். என் கண்ணீர் சந்தோஷமாக மாறுகிறது. என் பயம் நம்பிக்கையாக மாறுகிறது. என் கடைசி நிலை என் உயர்வின் தொடக்கம். இருபது இருபத்தாறு மைனஸ் கான இறுதி ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, இந்த வார்த்தைகளை கேட்கும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் நீர் பார்க்கிறீர். அவர்கள் அனுபவித்த அழுகை, அவமானம், தாமதம், தோல்வி இவைகளுக்கு இன்று ஒரு முடிவை எழுதுங்கள். இருபது இருபத்தாறு மைனஸ் இல் அவர்களின் வீட்டில் சமாதானம் பிறக்கட்டும், கடன் உடையட்டும், நோய் விலகட்டும், பயம் ஓடட்டும். மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம் இப்போது வெளிப்பட்டும். இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.